கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் திருவிழா போல கோலாகலமாக கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கேரளா மாநிலத்தின் பாரம்பரிய பண்டிகையாக ஓணம் பண்டிகை உள்ளது. இந்த பண்டிகையானது வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதை முன்னிட்டு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஓணம் பண்டிகை மாணவ மாணவிகளுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர் SNR அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அலுவலர் மகேஷ்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் சிவகுமார் ஆகியோர் தலைமை வகித்து விழாவை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாட்டம் களை கட்டியது. மாணவ மாணவிகள் கேரளா மாநிலத்தின் பாரம்பரிய உடை அணிந்து கல்லூரிக்கு வந்திருந்தனர். மகாபலி மன்னரைப் போல வேடம் அணிந்திருந்த மாணவர் செண்டை மேளம் முழங்க அழைத்து வரப்பட்டு கொண்டாடினர். தொடர்ந்து மாணவிகள், பேராசிரியர்கள் கல்லூரி வளாகத்தில் போட்டிருந்த அழகிய பூக்கோலத்தை பார்த்து மகிழ்ந்ததுடன் மாணவிகளின் திருவாதிரை களி நடனத்தை கண்டு ரசித்தனர். ஓணம் பண்டிகையின் புராண நிகழ்வை நம் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தியது போல மகாபலி மன்னரைப் போல வேடமணிந்திருந்த மாணவருடன் மாணவர்கள் குழு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இதைத் தொடர்ந்து அனைவருக்கும் கேரளாவின் பாரம்பரிய சுவைமிக்க பாயாசம் வழங்கி ஒருவருக்கொருவர் தங்களது மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். அதைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கண்கவர் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் அனைவரும் நடனமாடியது கல்லூரி வளாகம் முழுவதும் விழாக்கோலத்தோடு காட்சியளித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அனகா. நான் இங்கே வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா காலேஜில் first year BSc data analytics படிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்கள் காலேஜில் ஓணம் செலிப்ரேஷன். நாங்கள் வந்து நினைக்கவே இல்லை இந்த இவ்வளோ இவ்வளோ வைபாக இருக்கும் நாங்கள் நினைக்கவே இல்லை. Because இவங்க வந்து கல்ச்சுரல்ஸ் எங்களுக்கு கிடையாது, எங்கள் காலேஜில் கிடையாது. நாங்கள் அகாடமிக்ஸ் மட்டும் தான் பார்ப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஓணம் பொங்கல் இங்கே வந்து ரொம்பவே ஸ்பெஷல். அதுவும் ஓணம் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அண்ட் இதோட எல்லா செலவுமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எதுவுமே அவங்க கேட்கல, எல்லாமே காலேஜ் மேனேஜ்மெண்ட் தான் பார்த்தாங்க. அதுவும் பிரின்சிபல் சாருக்கு ரொம்ப பெரிய thank you சொல்லணும். Because அவங்க தான் இவ்வளோ பார்த்து பார்த்து எங்களோட கன்சர்னோட எங்களோட விருப்பத்தோட எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசி இது வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இந்த ஓணம் செலிப்ரேஷன். நாங்கள் எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஹாப்பி. ரொம்ப மொக்கையா இருக்கும்னு நினைச்சோம், பட் ரொம்ப சூப்பராகவே போயிட்டு இருக்கு. எல்லாருமே என்ஜாய் பண்றாங்க, எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு ரொம்ப. Thank you.
என்னென்ன விஷயங்கள் இங்க நடந்துச்சு?
இங்க வந்து நாங்க காலையில ஓணம் பூக்கோலம் இன்சார்ஜ் எல்லாம் இருந்துச்சு. நான் எங்களுக்கு இருந்துச்சு, எங்க ரெண்டு பேத்துக்கும் இருந்துச்சு. ஸோ நாங்க பூக்கோலம் இன்சார்ஜுக்கு 6:30 மணிக்கே வந்துட்டோம். காலையில 6:30 மணிக்கு வந்து பூக்கோலம் போட்டு முடிச்சிட்டோம். அண்ட் இப்போ திருவாதிரை களி நடந்துச்சு. அதுக்கப்புறம் செண்டமேளா எங்களுக்காக ஏற்பாடு பண்ணிருக்காங்க எங்க பிரின்சிபல் சார். அண்ட் அதுக்கப்புறம் டான்ஸ் நடக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லா டிஜே நடக்கும். அண்ட் இந்த மாதிரி இவ்வளவுதான் ஃபங்க்ஷன்ஸ். ஆக்சுவலா நான் வந்து மலையாளி. நான் வந்து 11th 12th எல்லாமே கேரளால தான் படிச்சேன். நான் இங்க நான் தமிழ்நாடு காலேஜ்ல இவ்வளோலாம் ஓணம் என்னன்னே தெரியாதுன்னு நினைச்சேன். ஆனா ரொம்ப சூப்பராகவே இவங்க வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. கேரளா காலேஜ்ல எப்படி நடக்குதோ அதே மாதிரி தான் இங்க நடக்குது.